நீங்க தள்ளி உட்காருங்க. தள்ளி உட்காருங்கண்ணே. உட்காந்துக்கிட்டு இருக்கோம். மைனி பார்த்து மடியில உட்காருங்க.
ஐயோ, இந்த வீட்டு இருந்தேன்.
இருக்கட்டும்.
கோட்டி கீழே பாங்க.
தள்ளி வேற என்ன?
நாங்க ஓட்டு போயிடலாம் பார்த்தேன்.
ஒரே இழுப்பு இழுத்து தூர தள்ளி விட்டு போயிடுவோம். சத்தம் போடாம இருக்கலாம்.
சரி, இங்க வந்து நீ ஊருக்கு வந்துரு பாரு. உப்புரங்கோட்டைக்கு வந்துட்டேன்னு வச்சுக்க, உனக்கு 1 கிலோ தங்கம் போட்டுருந்தேன்.
இருக்க தங்கத்தை திருப்பி கொடுங்க. கோட்டி. ஏன் பிச்சைக்கார வேலை கொடுத்து வச்சிருக்கேன்? இருக்க தங்கத்தை பூரா பிச்சை கொடுத்துட்டு ஏன்டா எரிச்சல் கிளப்பிட்டு இருக்காங்க. வாய முடியும்.
நான் என்ன சொன்னேன்? இங்க இருந்து நம்ம ஊருக்கு வருது வருது.
ஏன் வர வந்துரும் வந்துரும். வர தெரியாம இருங்க, போங்க.
அப்ப இங்க விட்டுறா.
விட்டுட்டு போங்க, பாத்திரம் உங்களை தூக்கி இதுல கடாயிட்டு போயிரும். சத்தம் போடாம இருக்கலாம்.
விட்டுரு. எப்படிச்சிக்கலாம்.
ஒரு குவாட்டர் அடிச்சு விளங்குமா? ரெண்டாவது தடவை ராந்திட்டு வருது பத்தியா? மொதல் அடிச்சதே இறங்கல.
இப்படி சாப்பிட்டோன்னே ஏறிடுது.
ஏறினோடனே பேதி எடுக்கு, ராந்தி விழுந்து. அவர் நல்லியை வேற உடச்சிட்டாங்க. புடிச்சி புடிக்கி இழுக்காவும்.
எங்க?
நல்லி வரியா?
கடைக்காரன் சொல்றான், நல்லியை உடச்சிட்டு போறாரு தம்பி, பைய பிடிச்சிட்டு போங்க. சரி.
நீ கையை பிடிச்சி கையை விடணும் மாமாவுக்கு கையை
ஆமா, கையை வாய் சும்மா இருந்துருண்டா.
வாயை கழுவி விட வேண்டியதுதானே? ஆ? மாமாக்கு கொஞ்சம் களியே கழுவி விடு.
மாமா புத்தி போட்டு மிதிக்கணும் வாய்க்கால போட்டு. நாளைக்கு வாங்க, கோயில்ல வாய்க்கால போட்டு மிதிக்கணும். அணக்கரை கோயில்ல போய்.
அதான் நீ சாமி வந்துரும் மைனிக்கு. ஏய், இங்க வாடா.
எனக்கு வந்துடும்.
அத்தை மாதிரி அந்த மாதிரியும் அத்தை மாதிரி பெர்ஃபார்மன்ஸ்.
எனக்கு சாமி வந்துடும்.
அப்படியாண்ணா?
அவளுக்கு வராது, எனக்கு வராது.
வேற என்ன?
அப்ப நீ மிதிச்சு மிதி சங்கல மிதிச்சிருவேன். இல்ல.
அங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கியா?
5 லட்சம், 5 லட்சம் வீடியோ.
இதை குடிக்காத நேரம் நாளைக்கு காலைல ரோபரும் அங்கே போட்டு காமி. அதான் பேசினா தான் அறிவு இருக்கும்.
ஆமா. அதே
வீடியோ எடுக்காத. ரெண்டு கோட்டை அடிச்சிட்டாருன்னா சோழி முடிஞ்சாரு.
நான் நானும் தானே எவனாவது நம்ம எங்கே அங்க ரொம்ப தூரம் வந்து.
ஆமா, நான் ரொம்ப தூரம் போயிட்டு இருக்கோம்.
இப்பதான் மானூர் வந்து மானூர் தாண்ட போறோம்.
மானூர்ல நான் அது என்ன வந்தாச்சு?
அங்க வந்தாச்சா?
ஆமா.
இது என்னது?
சரிதான். அலையாந்திரம் வந்துட்டு இருக்குண்ணே.
ஆமா, அலையாண்டு வந்துகிட்டு இருக்கோம். மானூரை கழிச்சு வந்துட்டு இருக்கோம். கூடி உள்ள இன்னும் கொஞ்ச நேரம் வச்சு உப்புறம் மட்டும் நடு காட்டுக்குள்ள இறக்கி விட்டுறாத.
படுவையில இறக்கி விட்டுறணும்.
அங்கே உன் வீட்டுக்கிட்ட இறக்கிட்டு போகிறேன்.
ஆமா. ஃபோக்கஸ் லைட் கட்டிட்டு வாங்க. ஃபோக்கஸ்.
அரௌண்டு.
இங்கெல்லாம் அலௌடு இருக்கு. அம்மா.
சாப்பிட்டதை கக்கிட்டு போயிடாம சத்தம் பண்ணாம இருக்கு.
சும்மா இரு, எல்லாரும் நல்லா இருப்பேன். சரி, வாய் திறக்காதங்க, இங்க நல்லா இருப்பேன். சரி.
வேண்டாம்னே.
மாமா.
சும்மா இருங்க.
ஏன் இங்க வாய மூட்டு?
பேதுல போன சும்மா இருங்க.
நிப்பாட்டணுமாண்ணே? இருங்கண்ணே, வண்டியை திருப்பி நிப்பாட்டுதேன். மைனி.
என்னப்பா?
எதுக்கும் தயாரா இருந்துக்கிடுங்க.
சும்மா இரு.
சோப்பு கீப்பு இப்ப கிடைக்குமா தெரியல. கதை கிட்ட.
எல்லாருக்கும் எரிச்சல்ல உட்காந்து. ஏ பேத பண்ண சும்மா இருங்க, எரிச்சல கிளப்பாதீங்க.
ஏன் என்ன இப்படி குறுக்கிட்டு வந்துட்டு.
ஊர் வந்துட்டு என்ன நீங்க சொன்ன அலையாண்டிரம் வந்துட்டு.
விளையாண்டுறப்பா.
பொறுங்க, துப்பாதீங்க, பாருங்க.
வாமிட்டு வருதா?
ஏ கிறுக்கு. பொறுங்க.
ஏ சேலையில கைக்கிட்டு போயிடுமா?
பொறுங்க, பொறுங்க.
துப்பிட்டீங்களாண்ணே?
இல்ல, இல்ல.
இருங்க, இருங்க, இருங்க. வண்டி, வண்டி, வண்டி. ஆ, இப்ப துப்புங்க.
துப்புங்க.
போட்டு, நான் போட்டு.
போட்டுமா? ஆ, கப்புன்னு முடிஞ்சுது. அந்த விண்டோவை ஏத்துங்க அங்கிட்டு.
கண்ணாடி ஏத்துங்க.
நானும் வா அப்படின்னா ஆறு மேல கக்கிட்டு.
சே.
மாமா, சும்மா இருங்க.
கொளுத்து வேற யாரு மாமா?
என்ன ஒரே ஃபன் மோடு தான். என்னண்ணே?
சும்மா, சும்மா தான். ஏதோ என்ன மூஞ்சி கட்டாம இருக்குன்னா.
அதுக்காண்டி காமெடி பண்ணலாம்.
நான் காமெடியில பண்ணல.
நகைச்சுவையாண்ணே?
நகைச்சுவை இல்ல.
அப்புறம்?
நேச்சர்.
நேச்சர்.
வைக்க பையன்.
சிட்டி மீனெல்லாம் இருக்குல்ல அது.
மேலே துப்பிடலாம்ல.
ஆமா.
சரி.
சரியா? துப்பும் போது மேலே துப்பிட்டா அவ நல்லா இருக்கும். கீழே துப்புனா வேஸ்ட் ஆகி போகுது. துப்புது வேஸ்ட் ஆகுது. உன் மேலே துப்புனா நல்லா இருக்கும். கீழே துப்புனா வேஸ்ட் ஆயிடும்.
ஆகும், ஆகும். வாயில ஒரு குடி கொடுத்தா திரும்பி பார்க்க மாட்டேன்.
கொடுக்கும் போது தெரியும். அதுக்கப்புறம் தான் அவசரம் பண்ணேன்.
ஆமா.
கோழி சார்லாம் கொடுத்த மாதிரி கொடுத்துருவாப்ப.
ஏனே, நம்ம சைடு கொஞ்சம் வீக்கா இருக்குண்ணே. அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் இருக்காங்க. நம்ம சைடு வீக்கா இருக்கும்.
அப்படி இல்ல.
இது என்ன சரக்கு?
வடிவேலு.
இந்த வடிவேலு சொல்லுவான் பாரு. இது வந்து என்ன?
போன் எடுத்து எடுத்து வச்சுக்க.
<laughs> நாளைக்கு காமிக்க.
நாளை காட்டுவா.
நாளைக்கு காமிப்பேன்.
ரசம் தான், ரசம் தான்.
காலையில காமிப்போம். அனுப்பிடுவோம்.
அனுப்புங்க. தெரியும்.
யூடியூப்ல வரும்னே.
நான் வீக வந்தது குறிச்சி அந்த மெயின் ரோடுன்னு.
விவேகானந்தர் கூப்பிட்டு இருந்தா மெயின் ரோட்டா?
அதான் வரும், வேற என்னது?
அதான் வரும்.
உங்க அத்தை பார்த்தா அப்படிதான் பார்க்கும்.
இந்த அரெல்லாம் கோவிச்செல்லாம் கொடுத்த மாதிரி கொடுக்க போறான் வீட்டுக்குள்ள போய்.
நாளைக்கு ஆட்டு இருக்கட்டும் காலையில.
என்ன கொடுக்க போறா?
ஒரு இழுக்கு இழுக்க.
சாப்பாடா?
சாப்பாடு கொடுப்பா. சுட சுட. பாவம் ஓடி வந்து கராத்து கொடுக்க பாரு.
சித்தி சித்தியா அவன் ரெண்டு பேரும் கன்னடம், அப்ப ரெண்டு பேரும் கன்னடம் படிப்போம். ஆ, ஓ. ஆ, உங்க தங்கச்சி மணி அவ அடிச்சா நானும் ஆ ஊன்னு அடிப்பேன்.
வாய் தான் கத்தும்.
அவன் எங்க அடிக்க முடியும்? நான் அடிப்பேன், நானும் அடிப்பேன். இப்போ உங்க எங்க வர ஆ, ஓ.
சும்மா இருங்க மாமா. சும்மா இருங்க.
யாரும் சும்மா அந்த சும்மா தான் இருக்க சொல்லு. சும்மா இரு, சும்மா இரு.
வரமாட்டேன்னு கொண்டு தோணுது. சரி.
சும்மா தான் இருக்கா? சும்மா சும்மா இரு, சும்மா இரு. ஏன் கதை கதை உடைக்க
யார் அடிக்காமா?
கழுத்து வலிக்கு போயிடும்.
மைண்டி, அவ கதை உடைக்காங்க உங்க தங்கச்சி.
சரி தப்புங்க, கழுத்து வலிக்கு.
ஐயோ.
கடவுளே ஆண்டவனே.
தின்னுச்சோட வெளியே வந்துடும் போல.
கதை உடைச்சதானே வெளியே போயிடாத. லாக் பண்ணி, லாக் பண்ணுது, லாக் பண்ணு.
லாக் பண்ணியாச்சு.
திறந்து விட்டுறாதீங்க நீங்க கதவை.
நீங்க எப்ப ஏறி உள்ள உட்காந்தீங்க அப்பயே லாக் பண்ணிட்டேன்.
ஆ ஊடு அந்த வடிவு.
ஐயோ ஐயோ.
கோவில் சார் மாதிரி போயிடுவான்.
காலையில வீடியோ காமிங்க, அப்பதான் தெரியும். திரும்ப அறிவு வரும்.
அவன் கோவில் சார் மாதிரி ஆ ஊ.
காலையில குடிக்காத.
இல்ல, பிள்ளைகிட்ட அப்படி காமிக்கணும்.
ஆ?
பிள்ளைகள்ட்ட.
பிள்ளைகிட்ட மாதிரி அனுப்பி விட்டுரு மாதிரி.
ஆ, எல்லாத்துக்கும் அனுப்புறேன்.
அனுப்பு, அப்பதான் சிரிக்கட்டும்.
ஆ ஊ ஆ அப்படின்னு எப்படி?
எனக்கு சார்ஜர் இல்லை, சார்ஜர் நாளைக்கு குடிக்கலாம். ஆ ஊதான்.
இங்க நம்ம இங்கே தான் நிறைய போட்டிருக்கான்.
படத்துல இருக்கா? அவங்க இடத்துல இருக்கு. எனக்கு தெரியாது, தெரியாது உண்மையிலே.
தெரியாதுன்னு சொல்றதா? இவன் எங்க இருக்கான்? இவன் வீடு எங்க இருக்குன்னு தெரியாது.
அது வடத்தெரு தான்.
வடத்தெரு தானே, அவன் வீடு எங்க இருக்கு?
சாய், காலைல எங்கண்ணே வேட்டி கலத்துனா இங்க இருக்கு பின்னாடி கிழக்க படுவ.
அது இங்க. வீடு வந்து எங்க இருக்கு?
அவன் வீடு எங்க இருக்கு? என்ன தெரியாது.
அது உன் அப்பா வீடு. வடக்கு இங்க அக்கா வீடு, கீழ் வீடு.
அப்படியே உப்பரக்கோட்டை அவனுக்கு இளவரசாக்கு.
சே, அவன் துபாயில இருந்தான்.
Dubai, Dubai main road.
Dubai Vivekanandar தெரு. சொல்லுங்கண்ணே, அட்ரஸ் சொல்லுங்கண்ணே.
அதான் துபாய் மெயின் ரோடு, விவேகானந்தர் தெரு, போலீஸ் சந்தை. ஏதோ தப்பி தவறி வந்துட்டான்.
எங்க வந்துட்டான்?
இங்கே அவன்.
எந்த ஊருக்கு வந்திருக்கான் அவன்?
நம்ம ஊருக்கு தான் வந்திருக்கான்.
நம்ம ஊருக்கு வந்திருக்கான்.
இப்போ வந்து என் ஃப்ரெண்டு.
ம்.
உன் அப்பா, உன் சித்தப்பா, சித்தப்பா இறந்து போச்சு.
ஆ.
ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு.
நீங்களா? உங்க ஊரா? ஊரா? உங்க ஊரா?
உங்க ஊர் இல்லை, எங்க ஊர் இல்லை.
ஆ.
எங்க ஊர்.
உங்க
உங்க ஊர்ல மாமா யாரு?
உங்க ஊரா எங்க ஊரான்னு கேட்கல. இதான் ஸ்கூலு, இதை தான் படித்தோம் நாங்கள்.
நீங்களா?
பாரு, நான் துபாயில படித்தேன், அங்கே தான் படித்தேன்.
படிச்சீங்களா? அப்போ ஏன் டிரைவர் வேலை பார்க்க இங்கே இந்த ஊர்ல வாத்தியார் இருக்க.
நான் அதுக்கு சர்டிஃபிகேட் வரல.
அப்போ உங்க அண்ணன், ரெண்டு அண்ணனும் படிக்கலையோ?
அது அதுக்கு முன்னாடி.
ரெண்டு அண்ணனும் படிச்சாலும் படிக்கல?
படித்தான். அது மூணாம் கிளாஸுக்கு அப்புறம் அது ஸ்கூல் சரியில்லைன்னு போயிட்டான்.
ரெண்டு அண்ணனுமா?
ஆமாம். நான் இங்கே வர படித்தேன்.
அப்போ உங்க அப்பா படிச்சதா?
உன் அப்பா, நாங்கள் எல்லாரும் உன் அப்பா 10ஆம் கிளாஸ் படித்தேன், நான் 7ஆம் கிளாஸ் படித்தேன்.
ஒன்றா தான் படிச்சீங்களா? உங்க அண்ணன் நீங்க மூணு பேரும் படிக்கல அப்போ?
படிச்சிருக்கோம்.
எவ்வளோ வரை படிச்சிருக்கீங்க மூணு பேரும்?
நாங்கள் துபாய் வரை படிச்சிருக்கோம். படிச்ச துபாய். நான் துபாய் வரை படிச்சிருக்கோம்.
துபாய் வரை படிச்சோம்னா அப்போ இங்கே எதுக்கு, இங்கே எதுக்கு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க?
துபாய் அவன் சொன்னா பாகிஸ்தான் பார்டர் வர வரணும் அப்படின்ட்டான்.
பார்டர் தொட்டாச்சு.
அங்கே வேற யார் போறா பாகிஸ்தான் போய்? அதோட இடையில கட் பண்ணிட்டோம். பாகிஸ்தானுக்கு யார் போறா? என்ன?
என்னண்ணே?
நீ தப்பா நினைச்சுக்காத. உங்க அப்பா, உங்க அப்பா கேட்டிருக்காரு, நீ கேட்டிருப்ப நீங்க.
நேரா போயிரு. இல்ல, நேரா போகுது.
நேரா போகும்.
6 மணி போட திருப்பு.
விட்டுட்டு அப்படியே.
மாமா நிக்கி, மாமா நிக்கி, இப்படி போ, இப்படி போ. மாமா நிக்க.
அப்பாவுக்கு அப்பா மாமா. அவர் வந்து டி ராஜேந்தர் மாதிரி அப்படியே முடியை பார்த்தா உங்களுக்கு தெரியுமே தெரியாது.
அம்மா.
அவரை டி ராஜேந்தர் தம்பி நினைச்சோம். அந்த டைம்.
வேற என்ன?
ஆ.
வேற இல்லை, உண்மைதான்.
அப்படியாண்ணே? எங்க அப்பா அண்ணனா?
மாமா.
ஆ, சரி. ஆ.
அவர் தெரியுமில்ல?
போட்டு.
அவர் டீ மாதிரி முடியெல்லாம் வச்சிருந்தாரு.
சரி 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 சரி.
நீங்க போதான்னு பாருங்க.
நீ இப்போ இல்ல.
அவனும் முடிச்சுட்டானா?
நான் சொல்றது 89,
கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போதோ?
8ல, 88, 89.
சரி சரி.
போதாவளா?
உங்க அப்பா நான் 4 கிளாஸ் முன்ன படிச்சேன்.
நீங்க வந்துருங்க, நாங்க தெற்கு
இது ரெண்டும் மீட் பண்ணா அவ்வளவுதான்.
எங்க சித்தப்பா நீங்களும் ஒரு செட்டா?
எங்கோடி.
அது
ராஜகோபால்.
ராஜா, அவன் இவன் ராஜகோபால், அவன் பேரு நல்ல பேர்ல.
ஆமா, எல்லாரும் சங்கனே விட்டு போயிடலாம். வாங்க நீங்க.
அவன் பேரு ராஜகோபால் இல்ல.
ஆ சரி, வாங்க.
அவன் பேர் என்ன, தனி பேரு வேற, எனக்கு மறந்து போச்சு. உங்க அண்ணனோட தம்பி.
எங்க அப்பாவோட தம்பி.
ஆ. ஆ?
உங்க அப்பாக்கு தம்பி இருக்கும்.
இளவரசா?
இருந்துச்சுடா.
இளவரசா?
இறந்துட்டு. ஆ?
இவன் வந்துட்டானா இவன் இல்லையா? எங்கே விட்டியா? எப்படி போயிட்ட? இங்கே போதும்.
இல்ல, அங்க போட்டு போய் அங்க
விட இளவரசா?
வந்ததா வந்தாச்சு, எவ்வளவு தூரம்?
ஒரு நிமிஷம் கூட ஆகாது.
இங்க
எங்க எங்க படிப்பீங்க?
நான் அங்க படுப்பேன், சித்தி வீட்டுல.
சித்தி வீட்லயா?
ம்.
பிரமிளா வீட்லயா?
ரொம்ப
யாரு?
யாருக்கு நன்றி கொடுத்து?
நீ சித்தி வீட்டுல படிப்பியா? பிறகு
ஏன்?
நம்ம தரிசனம் தான் படுத்திருக்கான்.
சித்தப்பா யாரையும் கொண்டு விட்டோல.